ஊர்ந்து என்பதை மாற்றி தவழ்ந்துன்னு போட்டிருக்கேன். நான் யாரையும் குறித்து பேசல. அன்பார்லிமெண்ட் வேடாது, குழந்தை தவழ்ந்து வர்றது இல்லையா?
நீங்க யாருமே போக மாட்டீங்க, அவரும் bjp கூட போக கூடாது. என்னது இது? அப்போ அவரும் bjp கூட கூட்டணி போகாம அந்த கட்சி அழிஞ்சு போகணும் இல்லையா?
ஐயோ, நம்ம மைண்ட் எங்க போகுது?
உங்களை போல நான் அமர்ந்திருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக தவழ்ந்து தவழ்ந்து உயர்ந்த பதவிக்கு வந்தேன்.
வணக்கம், இது AranSei, நான் சதீஷ். இன்று நம்மோடு தோழர் பத்திரிகையாளர் சுமன் கவி அவர்கள். வணக்கம் தோழர்.
ம்.
savukku shankar அம்மாவின் உயிருக்கு பாதுகாப்பில்லை, அதனால நான் இந்த மீடியா உலகத்தை விட்டு விலகிறேன் அப்படின்னு விலகி போனவர் மறுபடியும் savukku media two point ஜீரோன்னு ஒன்று ஆரம்பிச்சு அவருடைய அம்மாவை வைத்து ஒரு பேட்டியும் கொடுக்க வைத்து ஒரு சட்டசபையில வந்து எடப்பாடி அவர்களுக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கும் நடந்த ஒரு வாக்குவாதத்தை அவர் வந்து ஒரு வீடியோவை ப்ரெசென்ட் பண்ணியிருக்கிறாரு. அந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த saukku மீடியாவை பத்தி உங்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்டுக்கிறேன். மூன்று லட்சம் சப்ஸ்கிரைபர்ஸை வந்து தொட்டுருக்குறாங்க. வீழ்வேன் என நினைத்தாயோ அப்படின்னு கேட்டு ஆரம்பிச்சிருக்காங்க. அதோட சிம்பிள் பார்த்தீங்கன்னா அவங்களோட thanks கார்டே கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கு. கை விலங்கெல்லாம் போட்டு ரெட்டை விலங்குகள்லாம் இருந்தது. எப்படி பாக்குறீங்க?
இந்த வீலாகர்ஸ்லாம் நீங்க வந்து நல்ல வீடியோக்கள் நிறைய போகும். வீட்டுல சமையல் பண்ணி போடுவாங்க, எல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, எல்லாம் வீட்டுக்குள்ள என்னென்ன நடக்குன்னுலாம் காமிப்பாங்க. திடீர்னு கேமரா திருப்பாங்கன்னா இவங்க தான் எங்களுடைய அம்மா பாத்தீங்களா, வணக்கம்மா, நான் ரொம்ப நாள் இருக்கிறேன் இப்படிதாம்மா அப்படின்னு சொல்லி அவங்க அந்த அம்மா வந்து அது அதாவது ஒரு ப்ரொமோஷனுக்கு நாங்க அம்மாவை எப்படி பாத்துக்கிட்டோம் பாருங்க அப்படின்னு. இவங்களை பொறுத்தவரையில எவ்வளவுக்கு எவ்வளவு தன்னுடைய குடும்பத்தோட பாண்டிங்கா இருக்காங்க அப்படின்னு காட்டிக்கிட்டாங்கன்னா அது கொஞ்சம் கூடுதல் மைலேஜை கொடுக்கும். அதே மாதிரி இது ஒரு அம்மா சென்டிமெண்ட் படத்தை இவர் ரெண்டாவதா ஆரம்பிச்சிருக்காரு. இந்த கதையை முடிக்கும் போது அம்மா சென்டிமெண்ட்ல இருந்து அதை முடிச்சாரு. என் தாய்க்கு பாதுகாப்பு இல்லை, எங்க வீட்டுல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது, நாங்க இதையெல்லாம் பார்த்துட்டு பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது, எங்களால வாழ முடியலன்னு சொல்லி ஒரு ஒரு பேத்தாஸ், ஒரு ஒரு சோகமான முடிவை அதை முடிச்சாரு. சரி, இப்போ அந்த பிரச்சனைகள் சால்வ் ஆயிடுச்சா? நீங்க என்ன சொன்னீங்க? உங்க தாய்க்கு பாதுகாப்பு இல்லை, எது வேணாலும் நடக்கலாம்னு இருக்குது, அதனால நாம வந்து இது நடத்த முடியாது. அதான் அப்ப என்ன அப்படின்னா, முதல்ல நீங்க அந்த சேனலை மூடிட்டு உங்களுக்கு ஒரு திட்டம் இருந்துச்சு. என்ன திட்டம் அப்படின்னா, விஜய் ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டார். விஜய்க்கு என்ன, அதாவது நீங்க யோசிச்சு பாருங்க, விஜய்க்கு வந்து பாப்புலாரிட்டி அதிகமா இருக்கலாம், ஆனா பொலிட்டிக்கலி என்ன நாலேஜ் இருக்கு அப்படின்னு கேள்வி கேட்டீங்கன்னா அது இல்லை, அது ஒன்றும் பெருசா கிடையாது. அதே மாதிரி seeman ஒரு கட்சியை வச்சு அவர் ஒரு பெரிய புரோக்கரா இருக்காரு, இந்த துறையிலேயே ஒரு பெரிய லெவல்ல வேலை செஞ்சுட்டு இருக்காரு, தொழில் பண்ணிட்டு இருக்காரு. இப்ப இதை ரெண்டையும் கால்குலேட் பண்ண சவுக்குக்கு ஒரு ஆசை, ஏன் நம்ம கட்சி ஆரம்பிக்க கூடாது, நாம கோதாவில் இறங்குறோம், நாம பிரச்சாரத்துக்கு போறோம், நாம நாலு இப்ப இப்போ வந்து நீங்க வந்து ஒரு ரெண்டு லட்சத்துக்கு மேல் பார்க்கிறார்கள், இவர்களெல்லாம் வச்சு ஒரு டீம் மாதிரி ஆரம்பிச்சு ஒரு பெரிய லெவல்ல மாநாடு மாதிரி போடுவோம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம், நாமளும் ஒரு உப கட்சியாக இருந்து வேலை செய்வோம். பாஜகவுக்கு இப்போ seeman என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? பாஜக அஜெண்டாவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. ஏன் இப்போ விஜய் என்ன பண்ணிட்டு இருக்காரு? பாஜக அஜெண்டாவுக்கு வேலை செஞ்சுட்டு இருக்காரு. திமுகவை வீழ்த்துவதற்கு பல்வேறு படைகள் விதவிதமாக வந்து நிற்கிறது. அதுல நாமளும் ஒருத்தரா தனித்து நின்று ஆடுவோம் ஒரு கட்சியா அப்படின்னு ஒரு பிளானை போட்டுட்டு இவர் பிரி. ஆனா ஒரு நாலைந்து நாள் உட்கார்ந்து யோசிச்சிருக்கிறாரு. சில சிந்தனைகள் உதித்திருக்கிறது. நம்மளால seeman அளவிற்கு அவர் ஆரம்பித்த காலகட்டம் வேறு. அவர் அந்த அந்த எழுச்சி ஒன்று நடந்துச்சு. அதாவது ஈழத்தமிழர்கள் அந்த அழித்தொழிப்பு நடக்கும்போது ஒரு தமிழ் உணர்வு மேல வந்துச்சு. அதுல கட்சி தூக்கிட்டு வந்துட்டாரு. கூட நிறைய பேர் இருந்தாங்க. அமீர்ல இருந்து பல்வேறு நபர்கள், ராஜீவ்காந்தி இன்னைக்கு வெளில வந்தவர்ல இருந்து பல்வேறு நபர். அப்படி யாரும் கிடையாது. இந்த பக்கத்துல இருக்கக்கூடிய லியோவை வச்சு நம்ம ஓட்டுறதா இருந்தா லியோவையும் மாலதியையும் வச்சு கட்சியெல்லாம் நடத்த முடியாது, கம்பெனியே நடத்த முடியாம தான் இழுத்து போடணும், கட்சி எப்படி நடத்துறது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இது வேலைக்கு ஆகாது அப்படின்னு திட்டம் போட்ட உடனே யோசித்த போது இந்த இந்த இதெல்லாம் மனசுக்குள்ள ஓடிட்டு இருக்கும்போது savukku media என்பது அதிமுகவின் ஒரு கிளைமைப்பு மாதிரி தான் செயல்பட்டு கொண்டிருந்தது. இதை இன்னும் கூடுதலாக அது என்னன்னா, தனித்து நின்று செயல்படுவது வேற, புரவலராக நான் நாம தான் நம்ம கட்சிக்கான அமைப்பு தான், முழு பணமும் நான் சப்ளை பண்றேன், கவலைப்படாத, என்ன உண்டா நீ செல்லு செய், நான் பார்த்துக்கிடுறேங்கிற அளவிற்கு முழு உத்தரவாதத்தையும் கொடுத்து edappadi palanisamy உட்கார வைத்திருக்கிறார். அதனாலதான் நீங்க நிலைய வித்வான்னு சொல்லுவாங்க இல்லையா, வந்து இசையமைப்பது, பாட்டு பாடுவது, இவர்கள்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட இப்ப நான் தென் மாவட்டத்துக்காரன், அதனால இந்த வில்லு பாட்டுங்கிறது அங்க ரொம்ப ஃபேமஸ். ஒருத்தர் கொண்டாடிப்பாரு, ஆஹ் ஆமா அப்படின்னு. இப்ப இவங்க ரெண்டு பேருக்கு, லியோவுக்கும் இவங்களுக்கும் என்ன வேலைன்னா ஆமா அப்படின்னு போடுறதுதான். இவரு சுதி சுதி எடுத்து பாட்டு எடுத்து சுடலை மாடன் கதையை வந்து அங்க படிக்கிறது மாதிரி, பத்திரகாளி கதையை படிக்கிற மாதிரி இங்க பழனிசாமி கதையை பாடிக்கொண்டிருக்கிறார். அதுக்கு ஸ்பான்சர் பழனிசாமி பண்ணியிருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. விஜய் கட்சி தொடங்கினப்பவே இவருக்கு குளிர் விட்டு போச்சு. seeman வந்து கட்சி நடத்திட்டு இருக்கிறதுனால அவருக்கு ஒரு வலு இருக்குது. இதையெல்லாம் பார்த்த தனக்கு தன்னுடைய மச்சான் ஒரு கட்சியில எம்பி ஆயிட்டாரு. சோ இதையெல்லாம் பார்த்த இவருக்கு வந்து நாம எதுக்காக இப்படி ஒரு புரோக்கராகவே வாழ வேண்டும் அப்படிங்கிற எண்ணம் வந்து தான் அவர் இது பண்ணாரு. ஆனா அதுல நீங்க சொன்னது விஷயம் என்னன்னா, இப்போதைக்கு நீங்கள் இப்படி இயங்குங்கள், காலம் வரும்போது எம்எல்ஏவோ எம்பியாவோ மாற்றி ஆக்கி காட்டுகிறோம், உங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்குறோம்னு சொல்லித்தான் இவரை இந்த இடத்துல அமர்த்தி வச்சிருக்காங்க. இப்ப என்ன நடந்துட்டு இருக்குன்னா, அவன் அவன் அதிமுகவுல நாயா பேயா உழைச்சி தெருவுல கிடந்து கஷ்டப்பட்டு போஸ்டர் ஓட்டி இன்னைக்கும் தொண்டனா கீழே கிடந்துட்டு இருக்கிறான். இந்த edappadi palanisamy ஏலத்துல அதிமுகவை விலைக்கு வாங்கிய பழனிசாமி துளி கூட மனசாட்சி இல்லாம எங்க கட்சிக்குள்ள என்ன நடந்தா உங்களுக்கு என்னன்னு கேள்வி கேட்கிறாங்க. இருந்தாலும் எவ்வளவு பெரிய கேவலமான ஒரு விஷயம். உனக்கு கட்சி ஜெயலலிதா உங்ககிட்ட கட்சி கொடுத்து போனாங்களா? நீங்க ஜெயலலிதாவின் கட்சி, அந்த கட்சிக்கு வாரிசா நீங்க? இந்த கட்சி உங்களுக்கு தாங்க அப்படின்னு கட்சியில் உள்ள எல்லோரும் சேர்ந்து ஏகமனதாக எடுக்கப்பட்ட முடிவா இது?
விலை பேசி வாங்கினது தானேங்க. இப்படிப்பட்ட ஒரு கேவலமான கட்சியையும் தலைமையையும் உட்கார்ந்து உட்கார்ந்துக்கிட்டு நீங்க கேள்வி கேட்குறீங்க, நாங்க யாரு கூட கூட்டணி வச்சா உங்களுக்கு என்ன? இத கட்சிக்காரன் உங்க கட்சிக்காரன் ஏத்துக்கிட்டோம். பாஜகவோட நீங்க கூட்டணி வச்சதை, நீங்க கூட்டணி வச்ச அன்னைக்கு நீங்க அந்த மீட்டிங்ல போய் உட்கார்ந்து இருந்தீங்களே.
ஆக சட்டப்பேரவையில அப்போ நேற்று வந்து எடப்பாடியார் வந்து மிக திறமையாக பேசினார். அது நம்ம வந்து ஒரு காமெடியா சொல்லணும்னா, கழுது மேய்க்கிற பையனுக்கு இவ்வளவு அறிவா அப்படிங்கிற மாதிரி ஒரு காமெடியை வந்து இவர் வந்து எடப்பாடி மேல தன்னுடைய பேட்டியில சொல்றாரு. என்னன்னா அவ்வளவு சிறப்பாக பேசினார், அவ்வளவு துல்லியமாக பேசினார் அப்படின்லாம் சொல்றாரு. சரி, என்ன பேசினார் அப்படின்னு நாம பார்த்தோம் அப்படின்னா, அதாவது என்கவுண்டருக்கு எதிராக savukku shankar பேசுகிறார், திருவேங்கடம் என்கவுண்டருக்கு எதிராக. அப்புறமா உளவுத்துறை அவ்வளவு சீரும் சிறப்புமா இருந்தது. உளவுத்துறையும் சட்ட
எடப்பாடி ஆட்சி காலத்தில் உளவுத்துறை சிறப்பாக இருந்தது.
ஆமா, ஈஸ்டர், அதாவது ஈஸ்டர் அப்போ ஸ்ரீலங்கால ஒரு குண்டுவெடிப்பு நடக்குது. அது குறித்து முன்கூட்டியே இந்திய அரசுக்கே தகவல் கொடுத்து தமிழ்நாடு உளவுத்துறை அந்த அளவுக்கு அவர் சிறப்பா வச்சிருந்தாருன்னு பெருமையா சொல்றாரு. இப்போ வந்து அப்படி இல்லை, சீரழிஞ்சு கிடக்குது. ஏன்னா எனக்கு அவ்வளவு அனுபவம் இருக்கு இந்த உளவுத்துறையானதுல, இப்ப சீரழிஞ்சு கிடக்கு. ஆனா எடப்பாடி இதை கரெக்டா மென்ஷன் பண்ணியிருக்காரு. இப்ப எடப்பாடியை வந்து ஃபேஸ் பண்றதுக்கு வந்து ஸ்டாலின் பயப்படுறாரு அப்படின்னு சொல்றாரு. எப்படி பாக்குறீங்க?
அது edappadi palanisamy சட்டமன்ற உரையில என்ன பேசினாருங்கிறத வரிக்கு வரி எடுத்து பேசணும்னா ஏன் அதை புகழ்ந்து பேசணும்? அது என்ன அப்படின்னா, இந்த ஸ்கிரிப்டையே இவர் தான் எழுதி கொடுத்தாரு. தனக்குத்தானே ஒரு விளம்பரம், வெரி குட்ரா, வெரி குட், சூப்பர் அப்படின்னு தன்னைத்தானே தட்டி கொடுத்து கொள்கிற வேலையை தான் இந்த savukku shankar பார்த்திருக்கிறாரு. இப்ப நீங்க பாத்துக்கங்க, அதாவது ஒரு பக்கம் ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்து இதை போய் பேசுங்க அப்படின்னு அங்க அனுப்பி விடுறது, விட்டுட்டு அங்க பேசிட்டு முடிச்சதுக்கு அப்புறம் அது கண்டென்ட் பார்க்க வேண்டியதே இல்லை. ஏன்னா அங்க கிளிப்புள்ளை அங்க அதைத்தான் கக்க போகுது. இங்க வந்து உட்காந்துட்டு உளவுத்துறை பற்றி அதை பேசியிருக்க, ஸ்கிரிப்டுக்கு கையிலே இருக்கும். ஏன்னா ரெண்டு ஜெராக்ஸ் தானே, ரெண்டு பிரிண்ட் அவுட், ரெண்டு காப்பி பிரிண்ட் அப்படின்னு என்டர் கொடுத்து ரெண்டு பிரிண்ட் அவுட் கொடுத்தா இங்க ஒண்ணு வந்துட போகுது. edappadi palanisamy என்ன பேசுனாருன்னு பார்க்காமலே கூட இங்க செய்தியை வாசிச்சுட்டு அதை வாசிங்கனாலே ஒரு அரை மணி நேரம் போயிடும். அது போக ஒரு கதை, இதையெல்லாம் பேசணும்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கதையை ஆத்தலாங்கிற அளவுல தான் அந்த வீடியோக்கள் இருக்குது. முழு வீடியோ பார்க்கறதுக்கு உண்மையிலேயே நமக்கு தைரியம் தான் வேணும். ஆனா நான் என்ன சொல்ல வர்றேன்னா, எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தன் சொந்த ஆட்சி காலத்தில் மக்கள், பொதுமக்கள் தங்களால் வாழ முடியல, ஒரு பிரைவேட் கம்பெனி எங்களை ஆக்குபை பண்ணி எங்களுடைய எங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு பெரிய சிக்கலா இருக்கிறது. எல்லோருக்கும் அங்க இருக்கக்கூடிய அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு எல்லாம் உயிருக்கு ஆபத்தான நோய்கள் வருது, கேன்சர் வருது, பாதிப்புக்குள்ளாகிறோம்னு சொல்லி தன்னெழுச்சியாக வந்து போராடுவதற்கு வந்து நின்னா அவர்களை குருவியை சுடுற மாதிரி பாயிண்ட் வச்சு சுட்டதுதான் இந்த எடப்பாடி பழனிசாமிங்கிற இந்த நபர் செய்த மிகப்பெரிய துரோகம், மக்கள் எதிர்ப்பு நடவடிக்கை. ஆனா இந்த நபர் என்ன சொல்றாப்புல, யாரு savukku shankar என்ன சொல்றாரு, அவ்வளோ பெரிய உளவுத்துறையை கையில வச்சிருந்தாரு, அவர் இன்டலெக்சுவல்லாம் இருக்கும்போது நான் டிவியில பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு அவர் சொல்றாருன்னு சொல்றாரு. அதாவது என்னன்னா,
ஆமா, இதை வந்து ஸ்டாலினே வந்து சொல்ல போறோம். இவர் வந்து குற்றச்சாட்டு வைக்கும் பொழுது என்ன பெரிய உளவுத்துறை நீங்க வச்சிருந்தீங்க, நீங்களே டிவியை பார்த்து தானே தெரிஞ்சுக்கிட்டீங்க, இதுதானே உங்க லட்சணம்னு ஸ்டாலின் கேட்கிறப்ப அவர் ஆம், நான் அதிகாரிகளுடன் இருந்தேன், அப்பொழுது டிவியில் பார்த்தேன், உடனே சொன்னேன் அப்படிங்கிறாரு. அவர் ஒத்துக்கிட்டாரு, வெள்ளந்தியா பேசுறாரு, நேர்மையா பேசுறாரு. அப்படிப்பட்டவர் ஆளுமை இல்லையா?
இப்படி ஒரு அதாவது இப்படி ஒரு கேள்வி வரும், வந்துச்சுன்னா நீங்க இந்த மாதிரி சொல்லுங்க அப்படின்னு முன்கூட்டி சொல்லப்பட்டதா இல்லை. ஏன்னா என்ன, எடப்பாடி பழனிசாமிக்கு அப்படி ஒரு ஸ்பான்டானிட்டி கிடையாது.
இல்ல, என்னோட கேள்வி என்னன்னா, saukku ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கட்டும், இல்ல வேற யாரு கூட ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்கட்டும், அந்த ஸ்கிரிப்ட்ல இருக்கிற பாயிண்ட் இருக்கு பாத்தீங்களா? இப்ப அது வந்து ஸ்டாலினுக்கு வந்து அவர் பதில் கொடுத்துட்டாரா, அந்த பதில் சரியானதா தவறா அப்படிங்கிறதா கேள்வி.
இல்ல, நான் அதுதான் கேட்கிறேன். நான் என்ன கேட்கிறேன்னா, அதிகாரிகளோட இருந்தேன் டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னா அன்னைக்கே நீங்க வந்து அதிகாரிகளிடமிருந்து பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு நான் இருக்கும்போது நான் அதை பார்த்தேன்னு தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொல்லணும். ஆனா நீங்க என்னன்னா தெளிவாக டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு அன்னைக்கு நீங்க எடப்பாடி பழனிசாமி ரெண்டு இடத்துல பேசியிருக்காரு. ஒண்ணு, இப்போ நடந்த கூட்டணி பாஜக கூட்டணியை பற்றி கேட்கும்போது என்ன சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு கூட்டணி ஆட்சி அமைக்கும்ங்கிற அந்த ஒரே வார்த்தையை அமித்ஷா சொன்ன கான்டெக்ஸ்ட மாத்தி உருட்டுனது இவரோட வேலை. அமித்ஷா தெளிவா சொன்னாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்னு சொன்னாரு. அதுக்கப்புறம் தனிப்பேட்டியில சொன்னாரு, நாங்க மற்ற மாநிலங்களில் ஆட்சி அமைத்ததை போல் இங்க வந்து கூட்டணி ஆட்சி அமைப்போம்னு தெளிவா அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு. ஆனா இவர் என்ன சொன்னாரு, பாஜக அதிமுக கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்னு சொன்னதை நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு மக்களை கிறுக்கன்னு நினைச்சுக்கிட்டு ஒரு பொழிப்புரையை கொடுத்தார். நாம இப்பமெல்லாம் இதெல்லாம் யோசிச்சு பார்க்க வேண்டியிருக்கு. இப்படி ஒரு பொழிப்புரையை ஒருவேளை saukku shankar இந்த மாதிரி ட்ரிக்கியா, அதாவது இப்படி ஒரு நீங்க மாட்டிட்டீங்க, காலில் போய் சரணடைஞ்சு கிடத்துறீங்க, இந்த நாட்டின் இந்த மக்களுக்கு விரோதமான பாஜகவின் காலடியில் நாட்டை பணயம் வைப்பதற்கு தயாராயிட்டீங்க. ஆனா நீங்க அடிமை இல்லை அப்படிங்கிறத சொல்லணும். அதுக்காக நீங்க வந்து அந்த வார்த்தைகளை ட்ரிக்கியா பயன்படுத்துங்கன்னு சொல்லி கொடுத்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனாலதான் இந்த இடத்துலயும் இதே மாதிரி நடக்குது. நான் அங்க டிவியை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு அன்னைக்கு சொல்லிட்டாப்ல, அதுங்க என்னன்னு இன்னைக்கு வீடியோ அப்படியே இருக்குது பட்டவர்த்தனமா. ஆனா எனக்கு தெரியாதுங்க, நான் நானே டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டேன்னு சொன்னது இந்த இந்த நபருடைய பேட்டி இருக்குது. ஆனா இவர் என்ன சொல்றாரு, அதிகாரிகளோடு இருக்கும் போது நான் டிவியை பார்த்து, அதிகாரிகளோட என்ன பண்ணிட்டு இருந்தீங்க? அப்போ இந்த இந்த பதிலையெல்லாம் நீங்க அன்னைக்கே பேசிருக்கோம். ஒரு பொறுப்புள்ள முதலமைச்சராக ஒரு பிரஸ் மீட் நடக்குது, நீங்க பிரஸ் மீட்ல நானே எதேச்சையாக தான் பார்த்து தெரிஞ்சுக்கிட்டேன்னு பதில சொல்லிட்டு இன்னைக்கு நான் நான் நயமா உருட்டுறேன்னா இது எவ்வளவு பெரிய உருட்டு. இது வந்து திறமையான பேச்சாக இருக்கலாமே தவிர மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்க எவ்வளவு பொறுப்பற்ற பேச்சு. மக்களை வந்து கண்ணை கட்டிட்டு ஏமாத்திர முடியாது. அதுக்கான விடையைத்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல கொடுத்து உங்களை தூரத்துக்கு போட்டுட்டு இருக்காங்க. இன்னும் அது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தொடரும். ஏன் சொல்றேன்னா, இப்ப கூட நீங்க அந்த துப்பாக்கி சூடு நடந்துச்சே, அந்த விவகாரம் குறித்து உங்களுக்கு பொறுப்போ கவனமோ எதுவுமே கிடையாது. மக்களை கொன்று குவித்தீர்கள். இன்னும் கூடுதலா என்னன்னா, மக்களை பாயிண்ட் வச்சு சுட்டு சுட்டது இந்த காவல்துறை. அந்த நேரத்தில் இந்த savukku shankar, இன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் கூட்டணி போட்டிருக்கீங்க இல்லையா, உங்களுடைய அமைப்பாக இருந்து வேலை செஞ்சிட்டு இருக்காரு இல்லையா savukku media வச்சு, அவர் என்ன சொன்னார்? எதேச்சியா போகிற போக்குல நாலஞ்சு சுட்டு சுட்டாங்க, எல்லாத்தையும் கலைஞ்சு போவதற்காக சுட்டார்கள், ஏதோ ட்ரம்ல கிரம்ல பார்த்து சுட்டாங்க, தெரியாதனமாக வந்து விழுந்து செத்து போனார்கள்னு சொன்னாங்க. காலேஜ் படிக்க பொண்ணு ஸ்லோனில் வாயிலேயே துண்டு குண்டு பட்டு செத்து போனுச்சு. அது போக பல்வேறு முன்னணியாளர்கள் அந்த கூ அந்த கூட்டத்தை ஆர்கனைஸ் பண்ண அவர்களை திட்டமிட்டு கொன்றது இந்த அரசு, ஒரு தனியார் ஆலைக்காக. சோ எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் ஏதோ அமைப்பா அப்படி அழகா சிரிச்சுக்கிட்டு ஒரு கிராமத்து இளைஞ கிராமத்துக்காரர், ஒரு சித்தப்பா மாதிரி எல்லோரோடும் அன்பா இருக்கிறவர்.
நீங்க நீங்க சொல்ற மாதிரிதான் அவர் சொல்லியிருந்தாரு.
ஆஹ்
ஒரு மண்டி கடை வச்சிருந்தவர் ஒருத்தர் இவ்வளவு சிறப்பா இவ்வளவு தூரம் பேசுவாரா, அக்யூரேட்டா பேசுவாரா அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லியிருந்தாரு.
நீங்க அந்த கழுதை மேய்க்கிற விஷயத்த சொன்னது வந்து நான் அதுல இருந்து தான் எடுத்துக்கிறேன். அதாவது ஒரு வெள்ளை வண்டி வச்சிருக்கிறவர் இவ்வளவு பெரிய நிர்வாகத்திறனுடையவராக இருப்பாரா என்பது உங்களுக்கு கேள்வியாக இருக்கலாம். ஆனால் நான் சொல்கிறேன், அவருக்கு அவ்வளவு பெரிய கூறு வந்துருச்சு. எப்ப வந்துருச்சு அப்படின்னா, என்னை ஆலோசகனாக பக்கத்தில் வச்சுக்கிட்டேன்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அவருக்கு கூறு வந்துருச்சு, அவர் மிகப்பெரிய ஆளுமையாக மாறிவிட்டார் அப்படின்னு இவர் சொல்றாரு.
இல்ல, இந்த ஆளுமை அப்படிங்கிறப்போ இன்னொரு ஒரு கொஸ்டின் வருது என்னன்னா, எடப்பாடி தலைமையில் அழுத்தம் திருத்தமாக அமித்ஷாவும் சொல்லிட்டு போறாரு. அதை தொடர்ந்து வந்து savukku media வந்து இந்த மாதிரி ஒரு இது ப்ரொமோட் பண்றாங்க, இவர் ஒரு ஆளுமை, இவர் ஒரு சிறந்தவர். அதாவது எடப்பாடி மேல மக்களுக்கு வந்து குறை மதிப்பீடு இருந்ததா, அதை உடைக்கிறதுக்காக இவங்க ட்ரை பண்றாங்களா, இல்ல என்ன மாதிரி இதோட நோக்கம் என்ன? இந்த இந்த இன்டர்வியூட நோக்கமே எனக்கு புரியல. முஸ்லீம் முன்னேற்ற கழகம் இவங்க எல்லாருமே ஒன்னா சேர்ந்திருந்தா நான் ஏங்க பாஜக கூட கூட்டணி வைக்கிறேன் அப்படின்னு எடப்பாடி கேட்கறதா saukku சொல்றாருல, அதுக்கு ஒரு அது ஒரு நியாயமான காரணம்.
அதை தான் சொல்றேன், நான் அதுக்கு தான் பதில் சொல்லிட்டேன். என்னை யாருமே சீண்டல. நான் இப்போ வந்து நான் அங்க போறேன்னு சொல்றது முதல்ல தப்பு. இது வந்து அடிப்படை தவறு. இன்னொன்று, பாஜக இந்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் எதிரியா இருக்குது. நீங்க அதற்கு எதிரான ஒரு கூட்டணியை அமைச்சிருக்கணும். நீங்க திமுக வந்து உங்களுக்கு காம்படேட்டர், காம்படேட்டர்ங்கிறது போட்டியாளர், போட்டியாளருக்கு எதிரிக்கு வித்தியாசம் இருக்குது. தமிழ்நாட்டு மக்களின் உணர்வுகளின் நலனின் எதிரியா இருக்கக்கூடிய பாஜகவை நீங்க தனியா நிறுத்திக்கிட்டு நீங்க விஜய் கூட கூட்டணி அமைச்சிருந்தா கூட உங்களுடைய கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள், அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொண்டிருப்பார்கள். இப்படி போய் கேவலமா போய் பாலுங்கணத்துல விழுந்துட்டு இன்னைக்கு நான் ஆளுமைன்னு ஜபர்தஸ்தா சட்டை தூக்கி போட்டு வர்றதுக்கு முடியுது, அதுக்கு ஒருத்தனை வாடகை வாயனை கூப்பிட்டு வச்சு காசு கொடுத்து பேச வைக்க முடியுதுன்னா இது எவ்வளவு பெரிய கேவலம். அதாவது ரெண்டாயிரத்தி இருபது வாக்குலன்னு நினைக்கிறேன், ஃபெலிக்ஸ் கிட்ட ஒரு பழைய பேட்டி இருக்குது. எடப்பாடியினுடைய ஆளுமையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க saukku தோழர், இது தோழர் அப்படின்னு சொல்லும்போது
தோழர் தோழர்
எடப்பாடியில ஒரு ஆளே கிடையாது, அவரை போய் ஆளுமைன்னு சொல்றீங்கன்னு சொல்லி சிரிச்சாப்ல. நீங்க இந்த சிரிப்பையும் இந்த வீடியோ அப்படியே இருக்கு, நான் வேணா உங்களுக்கு எடுத்து கொடுக்குறேன், அல்லது இதை மக்கள் தேடி பார்க்க வேண்டிய முக்கியமான அந்த ஆள் ஆளே கிடையாது, ஆளுமைன்னு பேசுறீங்கன்னு சொன்ன இதே வாய் தான். நீங்க அவர் போட்ட சோத்துக்காக அவர் நடத்தின மாநாட்டுல போய் உட்கார்ந்து ஆளுமைன்னு பேசிட்டு வந்துச்சு. இன்னைக்கு உண்மையிலேயே அவர் ஆளுமைதான் அப்படின்னு ஒரு கட்டமைப்பை, அந்த நபருக்கு ஒரு திறமை கிடையாது, நிர்வாகத்திறன் கிடையாது. அவருக்கு ஆட்சி எப்படிங்க வந்துச்சு? கூவத்தூர்ல ஏலம் போட்டாங்க. இவர் அரிசி மண்டி வெள்ளை மண்டி நடத்தி பழக்கப்பட்டவர். நீங்க ஒண்ணு வேண்டாங்க, இவர் திறமையானவர், இவர் வந்து திறமையாக, நான் என்ன சொல்றேன், ஏலம் எடுப்பதில் இவருக்கு திறமை இருக்கலாம், பேரம் பேசுவதில் எல்லா காலத்திலையும் நான் இந்த நபருடைய பேர வலிமையை பேசியிருக்கிறேன். ஆனா இதை விட பேரம் நல்லா பேசுகிற நபர்கள் முன்னூறு பேர் இந்த கோயம்பேடு மார்க்கெட்ல நிக்கிறாங்க. நீங்க ரெண்டு லாரி பொருள் வந்து இறங்கினுச்சுன்னா பேரம் பேசி வாங்குவதற்கு இதை விட திறமையான ஆட்கள் இருக்காங்க. நீங்க பேரம் பேச தெரிஞ்ச வியாபாரி எல்லாம் வந்து திறமையான ஆளுமைன்னு பேசுனீங்கன்னா அப்போ அது சிக்கலாயிரும். அதுக்கான ப பதில்களை, அதுக்கு அதுக்கான பலவீனத்தை, பிரச்சனைகளை நாம மூணு வருஷம் இவருடைய ஆட்சியில நாம சந்திச்சோம், நாலு வருஷம். சோ இது சாதாரணமான விஷயம் கிடையாது. இப்படிப்பட்ட அடிமையை கொண்டு வந்து நாம ஆட்சியில வச்சோம்னா நம்மளுடைய உரிமைகள் ஒன்று ஒன்றாக எப்படி இழந்தோங்கிறது நமக்கு தெரியும். வடநாட்டுக்காரர்கள் எந்த தகுதியும் இல்லாமல் உள்ள வந்து தமிழே தெரியாமல் வேலைக்கு வரலாம்ங்கிறதெல்லாம் காவு கொடுத்தாங்க. உதய் மின் திட்டத்துல கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க. அதாவது சந்தை விலையில ரெண்டு ரூபா மூணு ரூபாய்க்கு வித்துக்கிட்டு இருக்கிற கரண்ட்டுக்கு ஏழு ரூபா காசு கொடுத்து கொள்முதல் விலை கொடுத்து வாங்கலாம், எந்த நிமிஷம் விலையை மாற்றிக்கொள்ளலாம்னு சொல்லி எல்லாத்துக்கும் அவன் நீட்டின இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு, ஒன்றியம் நீட்டிய இடத்துல எல்லாம் கையெழுத்து போட்டு எழுதி கொடுத்ததுதான் இந்த.
எடப்பாடி வந்து அடிமையாக இருப்பதற்கு காரணமே நீங்க தானே. விசிக, தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம், இன்னும் இதர கட்சிகள் எல்லாம் நீங்க வந்து எடப்பாடி கூட கூட்டணி வச்சிருந்தீங்க அப்படின்னா அவர் ஏங்க பாரதிய ஜனதா கட்சி கூட கூட்டணி போறாருன்னு அவர் கேள்வி கேட்கறது நியாயமா இருக்கு இல்லையா உங்களுக்கு?
இது எப்படி இருக்குன்னா, அவரு லவ் பண்றதுக்கு தயாரா தான் இருந்தாரு. யாருமே நீங்க லவ் பண்ணல, அவர் என்ன பண்ணுவாரு, பேசாம அதுதான் கிடைச்சதுன்னு அவரு பின்னாடி போயிட்டாருன்னு சொல்ற மாதிரி ஒரு கேவலமான ஒரு ஸ்டாட்டிஸ்டிக்ஸ். நீங்க உங்களுக்கு ஆளுமை ஆற்றல் இருந்திருந்தால் ஏன் உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, விஜயோட பேரம் பேசி முடிச்சிருக்கலாம்.
இல்ல ஆளுமைன்னு சொல்லலாமா இல்ல நேர்மைன்னு சொல்லலாமா? மக்களுக்கு மீதான அரசியல் நேர்மை இருந்திருந்தா ஆட்டோமேட்டிக்கா மக்களே இவரை வலுப்படுத்தியிருப்பாங்க, அப்படிதானே? கூட்டணிக்கு வந்து என்ன வலு வேணும்?
இல்ல, இந்த கட்சிக்கு நான் இன்னொரு பிரச்சனையும் சொல்லியிருந்தேன். இந்த கட்சி என்பது ஒரு திரைத்துறை பிரபலத்தால் உருவா உருவாக்கப்பட்டது, இன்னொரு திரைத்துறை பிரபலத்தால் வளர்த்தெடுக்கப்பட்டது. இவருக்கு நிர்வாகத்தை, இவருக்கு ஏலம் எடுக்கிறதுக்கு தெரியுது, இருக்கிறவங்களை கொஞ்சம், அதாவது கொங்கு பெல்ட்ல உள்ளவங்களை சாதி ரீதியா ஒன்று திரட்டுவதற்கு தெரியுது. மற்றபடி இந்த கட்சி இந்த இந்த ஜாதிக்காரர்களை தவிர்த்து வேற யாரும் இன்னைக்கு அந்த கட்சி மதிக்கத்தக்க கட்சியா இல்லை. முக்குலத்தோர் கூட இன்னைக்கு அந்த கட்சியை விட்டு விலகிதான் நிக்கிறாங்க. அதை இணைப்பதற்கு பாஜக வேலை செஞ்சுட்டு இருக்காது, வேற விஷயம். ஆனா இவருக்கு அதை அதுக்கு மேல எந்த கூறும் எந்த கூறுபாடும் கிடையாது. ஆனா இவரை ஆளுமைன்னு சொல்லுவது எதுக்குன்னா, இந்த மேட்ச் இருக்குல்ல, ஒரு ஒரு பிம்பம் இருக்குல்ல, அந்த இடத்தை இவரால் இந்த மூஞ்சி எம்ஜிஆர் மூஞ்சி வச்சிங்க பாருங்க. நீங்க எம்ஜிஆர் தலைவர் எம்ஜிஆர், இவர் ரெண்டாவது, அது புரட்சி தலைவர், இது புரட்சி தமிழர், வச்சு பாருங்க. இப்ப இத வந்து கன்வின்ஸ் பண்ணணும். யார்கிட்ட கன்வின்ஸ் பண்ணணும்? மக்கள்கிட்ட கன்வின்ஸ் பண்ணல, அதிமுக காரர்களுக்கு கன்வின்ஸ் பண்ணணும். அந்த வேலைக்கு முதல் கட்டமான அந்த அசைன்மெண்டோட முதல் கட்டம் தான் தலைவர் ஆளுமை நிறைந்தவர். என்ன ஆளுமை நிறைந்தவர்? தவழ்ந்து அப்படிங்கிற வார்த்தை, ஊர்ந்து. ஏங்க வண்டி ஏங்க ஊந்துக்கிட்டே போகுது அப்படின்னு சொல்லி நம்ம வண்டி ஸ்லோவா போனுச்சுன்னா சொல்லுவோம். உடனே டக்குன்னு ஐயோ எங்களை ஏன் நக்கல் பண்றேன்னு பின்னாடி இருந்து அதிமுக காரன் சொல்ல முடியுமா? அப்ப அவனுக்கு அந்த ஞாபகம் வருது. அவரு நாடு ஊர்ந்து, அதாவது பொருளாதாரம் ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு, நாட்டினுடைய வளர்ச்சி ஊர்ந்து கொண்டிருந்தது, நாங்க தூக்கி நிறுத்தி நாட்டின் வளர்ச்சியை தூக்கி கொண்டு சென்றோம்னு சொல்லி பேசுறாரு. இவங்க அவசரப்பட்டு பதறி போய் எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த வார்த்தையை நீங்கள் வந்து அவை குறிப்பில் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கன்னா இவங்களை என்ன சொல்றது? அப்போ இன்னும் கூடுதலா அதை அப்படியே விட்டுருந்தீங்கன்னா அந்த வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னே தெரியாம போயிருக்கும். அது ஒண்ணுமே தெரியாதுங்க. ஆனா நீங்க அதை செய்தியாக்க வச்சிட்டீங்க. மெயின் ஸ்ட்ரீம் மீடியால ஃபுல்லா ஊர்ந்து போனதை மறுபடியும் எம்பாஸ் பண்ணி edappadi palanisamy sasikala காலில் ஊர்ந்து சென்று ஆட்சியை பிடித்தார் அப்படிங்கிற அந்த உண்மையை டபுள் எம்பாஸ் பண்ணிட்டீங்க. அவர் என்ன பண்ணிட்டாரு, ஊர்ந்துங்கிறதுக்கு பதிலா தவழ்ந்துன்னு வச்சுக்கலாம் பேசாம அப்படிங்கிறாரு. தவழ்ந்துனா மட்டும் வேற அர்த்தமா? நீங்க edappadi palanisamy செய்த அந்த சாதனை இருக்குல்ல, அதுக்கு பேர் ஏதாவது?
இதற்கு எதுவும் இது வந்து இது வந்து சவுக்கோட ஸ்கிரிப்ட்ல இல்லைன்னு நினைக்கிறேன், அப்படிதானே இல்லையா? இல்லைன்னா saukku இதை பத்தியும் பேசியிருப்பார்ல,
ஆமா, அது நீங்க பேசணும். நான் என்ன சொல்றேன்னா,
தவழ்ந்து வந்த பாதையை பேசியிருக்கணும் தானே.
இன்னொன்னு சொல்றேன், தவழ்ந்து ஊர்ந்து வந்தேங்கிறத பெருமையா பேசிக்கிட்ட ஒரு இழிபிறவிதான் இந்த edappadi palanisamy. நீங்க வந்து இவர் ஆளுமைன்னு சொல்றது ரெண்டாவது, அதாவது நான் சொல்றேன் ஆளே கிடையாதுன்னு இவர் சொன்னார் இல்லையா, அது இங்க ப்ரூஃப் ஆகுது. ஒரு ஆளுமை இல்லை, ஒரு ஆளே கிடையாதுன்னு இதே வாய் இதே savukku shankar சொன்னது இங்க ப்ரூஃப் ஆகுது. என்னன்னா, தான் எவ்வளவு கீழாக இழிவாக இந்த தவழ்ந்து அடுத்தவன் காலை வாரி விட்டுட்டு வந்தோங்கிறத பெருமையா சொல்லிக்கிட்ட ஒரு நபர் பிரச்சாரத்துல சொல்றாரு, படிப்படியா தவழ்ந்து மெல்ல மெல்ல மேல வந்தேன். யாராவது அப்படி சொல்லுவாங்களா? அவர் சொன்னார், தனக்குத்தானே தவழ்ந்து வந்தேன் ஊர்ந்து வந்தேன்னு சொன்ன ஒரு நபரு சட்டசபையில வேறு பிரச்சனையை பேசிட்டு இருக்கும்போது ஊர்ந்துகிட்டு இருந்த இயக்கத்தை நாங்கள் மேலே தூக்கி நிறுத்தணும்னு சொன்னதை தன்னோட கனெக்ட் பண்ணி போராடினாங்க, கூச்சல் போட்டாங்கன்னா இந்த கூட்டத்துக்கு என்ன அறிவு இருக்குன்னு சொல்லுங்க. அப்போ சுத்தி சுத்தி இவர்களுக்கு ஊர்ந்து செல்வதும் காலை பிடிப்பதும் காலை வாருவதும் தான் கொள்கையா இருக்குது. இந்த நபரை ஒரு ஆளுமைன்னு செட் பண்ணுவதற்கு இவ்வளவு பெரிய இதை போட்டு வச்சுக்கிட்டு இந்த நபர்கள் உட்கார்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னா இதை பார்ப்பவர்கள் சிந்திக்கணும். ஒண்ணு. இன்னொன்னு, இந்த சவுக்கு சங்கருக்கு என்ன எத்திக்ஸ் இருக்கு சொல்லுங்க? ஊர்ல அது நடக்குது, இது நடக்குது, அவன் அதை செய்யறான், இதை செய்யறான், அவன் அதை பண்றான், இதெல்லாம் பேசுறல்ல. உனக்கு ஏதாவது அடிப்படை அறம் இருக்கா? நீ இந்த மீடியாவை க்ளோஸ் பண்ணிட்டு போறேங்கிற, எனக்கு வாழ வழி இல்லைன்னு சொன்னேன். இப்போ மறுபடி காசு கிடைச்சிச்சு, மறுபடியும் என்னோட சேர்ந்து இயங்குன்னு சொன்னோன்னா மறுபடியும் யூடியூப் தொடங்கி வந்துட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிற. இதுக்கு மேல நான் எதுவும் பேசுறது தேவை.
இன்று நம்மோடு கலந்து கொண்டு பல முக்கியமான விஷயங்களை, குறிப்பாக savukku shankar எடப்பாடி அவருடைய உறவுகளை, எதிர்கால திட்டத்தை மிக அழகாக முன்வைத்தீர்கள். வாஸ்டர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். இன்று நம்மோடு கலந்து கொண்டு நன்றி. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.